வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 17 மார்ச் 2025 தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியில் சந்திராஷ்டமம் என்பது பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு. மனம், உடல் எல்லாத்துலேயுமே ஒரு ஆத்ம நிம்மதி, தெய்வத்தினுடைய அருள், இதெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய நாள். படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு அற்புதங்கள் நிகழக்கூடிய நாள். புதிதாக வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நற்செய்தி இன்று காத்திருக்கிறது. ஏற்கனவே வாழ்வை முடித்து ஓரளவுக்கு முதிய நிலையில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு தன்னுடைய பேரக்குழந்தைகளாலும் பேத்திகளாலும் ஒரு மகிழ்ச்சி துர்கமான தருணங்களில், இதை எடிட் பண்ணிக்கப்பா, ஒரு மகிழ்ச்சிகரமான தருணங்களில் ஈடுபடக்கூடிய நாள். உற்றார் உறவினர்களோடு மகிழ்ச்சியான தருணங்களில் நல்ல நினைவுகளை பெறக்கூடிய அற்புதமான நாளாக மேஷராசி அன்பர்களுக்கு வருகிறது. இன்று மேஷராசி அன்பர்கள் செய்யக்கூடியது ஒன்றுதான், முருகப்பெருமானை தவறாமல் வழிபட வேண்டும். முருக மந்திரங்களை உச்சரிக்க செய்ய வேண்டும். முருகா முருகா என்று கூப்பிட்டால் போதும், கலியுக வரதனான முருகன் உங்களை கண்முன்னே வந்து காத்து நிற்பார். ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு பொருளாதார நிலையில் மிகப்பெரிய அளவில் வரவுகள் வரும். குறிப்பிட்ட துறையில், அதாவது சினிமா துறையில், பத்திரிகை துறையில், சமூக வலைதளங்களில் பணியாற்றக்கூடிய மீடியா துறையில் இருக்கக்கூடிய அனைத்து ரிஷபராசி என்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான நாள். மிகப்பெரிய பணவரவு, வியாபாரத்தில் முன்னேற்றம், வியாபாரத்தை பெருக்குவது போன்ற அற்புதமான இந்த நாளில் நீங்கள் நினைத்த அத்துணை காரியங்களும் இனிதே நடைபெறும். கவலை தேவையில்லை, காலம் உங்களுக்கானது. மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் தரக்கூடிய நாள். தாயாருடைய தந்தையாருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய நாள். உற்றார் உறவினர்கள் மட்டுமல்லாமல் கூட பிறந்த சகோதர சகோதரிகளினால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். ஒரு பெரிய மனிதருடைய சிபார்சு மூலியமாக புதிதாக வேலை மாற்றங்கள் நடக்கலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு நற்செய்தி உங்களை வந்து சேர்ந்து அடையும். இன்று ஏதோ இனம் புரியாத மனதில் உற்சாகமும் தெம்பும் மிகுதியாக இருக்கும். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு சில பல தடைகளும் தாமதங்களும் இன்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் ஆஞ்சநேய சுவாமியை வழிபட்டு ஆஞ்சநேய ஸ்லோகங்களை சொல்லும் பொழுது அத்தனை தடைகளும் விலகும்.
எந்த தடங்கல்கள் வந்தாலும் அந்த தடங்கல்களை எல்லாம் தாங்கி யார் நிற்கிறார்களோ அவர்களே வரலாறு படைக்கிறார்கள். தடங்கள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயப்படுறவங்க எதையுமே சாதிக்க முடியாது. அப்போ சாதனை செய்ய வேண்டும்னா நமக்கு எதிர்ப்புகள் வர வேண்டும், தடங்கல்கள் வர வேண்டும். அப்படியாக நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆஞ்சநேய பக்தியும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய மந்திரங்களும் இன்று உங்களுக்கு நல்லதை செய்யும். சிம்மம். சிம்மராசி என்பவர்கள் உங்களுடைய பெயருக்கும் உங்களுடைய உழைப்பிற்குமான ஊதியம் என்பது இன்று கிடைக்கும். நீங்கள் எதை எதெல்லாம் இழந்தீங்க அப்படின்னு நினைச்சீங்களோ அதை இதெல்லாம் இரட்டிப்பாக பெறக்கூடிய வாய்ப்பு இன்று உங்களுக்கு கிடைக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களை தூண்டிக்கொண்டே இருக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு முடிவை இன்று நீங்கள் எடுக்கப் போகிறீர்கள். அதன் மூலியமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை நல்ல நிலைமையில் நல்ல திசையை நோக்கி பயணிக்கக்கூடும். தவறாமல் இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அவரை வணங்கும் பொழுது எல்லா விதமான நன்மைகளும் உங்களை சேர்ந்து வந்து அடையும். கன்னிராசினியர்களுக்கு பக்தி, ஆன்மீகம் இதையெல்லாம் உணர்ச்சி பூர்வமாக பெறக்கூடிய ஒரு நாள். இந்த ஆன்மீகம் என்பது உணரத்தான் முடியும், வெளியில காமிக்க முடியாது. பக்தி என்பது உங்களுடைய சிரத்தையாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், அப்படியே நீங்கள் தொடர்ந்து ஒழுங்காக செய்யக்கூடிய விஷயத்தை தான் நம்ம பக்தின்னு சொல்கிறோம். அது எதுவாக இருந்தாலும் சரி. இன்று மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நல்லதை மட்டும் நினைத்து நல்லதை பேசி நல்லதை செய்தால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வெற்றிகளையும் மிகப்பெரிய சாதனைகளையும் படைக்க முடியும். உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, புரிஞ்சு நடந்துக்க வேண்டியது அவசியம். துலாம். துலாம் ராசினியர்களுக்கு மனதில் தைரியமும் தெளிவும் பிறக்கக்கூடிய ஒரு நாள். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. உங்களுடைய தலைவன் உங்களுக்கு துணையாக நிற்கிறார். அந்த தலைவன் யாரு? தர்மத்தின் தலைவன் சனீஸ்வர பகவான். ஈஸ்வரனுடைய அருளை பெற்ற நீங்கள் உங்களை வெல்ல யாரால் முடியும்? தைரியத்துடன் செயல்படுங்கள். நாளை நமதே. விருச்சிகம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு இன்று நீங்கள் செய்யக்கூடிய வேலையின் பொறுத்து உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய மேலதிகாரியுடைய பாராட்டையும் நன்மதிப்பையும் பெறக்கூடிய நாள். பல அன்பர்கள் ஐடி துறையில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன், இன்சென்டிவ்ஸ் போன்ற வேலை உயர்வு சம்பந்தப்பட்ட நற்செய்திகள் வந்து சேரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வரும். வெளிநாட்டில் கல்வி, வெளிநாட்டில் வேலை, திருமணம், வெளிநாட்டில் குடிபெயர்வது அது சம்பந்தமான அற்புதமான செய்தி உங்களை வந்து சேரும். எந்த பயமும் தேவையில்லை. எதிர்காலம் உங்கள் கையில்.
தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி. அந்த மாதிரி நினைக்கும் போதே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இது வாழ்க்கையில் நடந்ததுன்னா அந்த நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இன்று முதல் உங்களுக்கு துவக்கம். பலதரப்பட்ட கஷ்டங்களை பார்த்து பலதரப்பட்ட சவால்களை மீறி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற உங்களுக்கு இன்று முதல் விடிவு காலம் பிறக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பு முனைகள் தொடக்கமாக இன்று அமையும். மகரம். மகர ராசி நேயர்களுக்கு பெரிய அளவில் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் காணப்படும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில், கட்டிட தொழிலில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், மருத்துவத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த தொழில்களில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இன்று மிகப்பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றங்கள் தெரியும். அசையா சொத்துக்கள், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் இன்று அமையும். கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு எந்த வியாபாரத்தில் நீங்கள் இருந்தாலும் அந்த வியாபாரத்தை மேம்படுத்தக்கூடிய சில வாய்ப்புகள் இன்று வரும். சில ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்திடும் பொழுது இன்று நல்ல தொடக்கமாக அமையும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம். தைரியமாக எதையும் செய்யலாம். இன்று முதல் என்றுமே நல்லதுதான். மீனம். மீனராசி அன்பர்களுக்கு பரிசு மழை பொழியக்கூடிய காலம். அம்மாவின் மூலியமாகவோ, அப்பாவின் மூலியமாகவோ, கணவன் மனைவியின் மூலியமாகவோ, குழந்தைகள் மூலியமாகவோ, மேலதிகாரியின் மூலியமாகவோ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இன்று உங்களுக்கு யாராவது பாராட்டையோ பரிசையோ தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள். அதனால் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்பது உண்டாகும். மகிழ்ச்சினா மனதில் ஆரோக்கியம், ஆரோக்கியம்னா நல்ல வாழ்க்கை, நிம்மதி என்பது கிடைக்கும். இன்று 17 மார்ச் 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.